ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு வந்து டிஃபன் வந்து சப்பாத்தி தான் செய்யலான்னு இருக்கேன். இதுக்கு வந்து அரை கிலோ சப்பாத்தி மாவு நான் எடுத்து வச்சுருக்கேன், கோதுமை மாவு. இதில் வந்து தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துட்டேன். அப்போ உப்பு சேர்க்குற நேரத்தில் நான் வீடியோ எடுக்கலை. அப்புறம் வந்து நெய் வந்து கொஞ்சமாக சேர்க்குறேன், ஒரு மூணு ஸ்பூன் கணக்காக நெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து மாவை பிசைஞ்சிக்கலாம். நம்ம வந்து அதிகமாக தண்ணி ஊற்றி மாவை வந்து நம்ம ஆரம்பத்துலேயே பிசைஞ்சிட்டோம்னா மாவு வந்து கொல கொலன்னு ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஊற்றி மாவை பிணைஞ்சாதான் நம்மளுக்கு வந்து அந்த கரெக்டான ஸ்டேஜ் நம்ம வந்து பிணைய முடியும், பிசைய முடியும். அந்த மாதிரி நான் வந்து நான் வந்து மாவை பிசைஞ்சிட்டேன். அப்புறம் வந்து மதியம் வந்து நான் வந்து சிக்கன் குழம்பு வச்சேன். அதை மதியம் வச்சோம்னா கொஞ்சம் மதியம் காலி ஆயிரும்ல, கொஞ்சம் தான் இருந்துச்சு. அதோட என்ன பண்ணேன், எக்ஸ்ட்ரா தண்ணியை ஊற்றி ஒரு ரெண்டு ஸ்பூன் கணக்காக குழம்பு மசாலா தூள் போட்டு அப்புறம் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றினேன். ஊற்றி மல்லிக்கீரை வந்து கொஞ்சமாக லாஸ்ட்டில் சேர்த்தேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து ஒரு உருளைக்கிழங்குல நாலு பீஸ் கணக்காக போட்டு ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா சப்பாத்திக்கு வந்து உருளைக்கிழங்கு இருந்துச்சுல, சரி நைட்டு அந்த சப்பாத்திக்கு உருளைக்கிழங்கு எடுத்து சாப்பிட்டு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு சின்னதாக வெட்டி போட்டிருக்கேன். அதே மாதிரி நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கு சேர்த்தோம், நல்லா உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு நல்லா இந்த குழம்பு கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் வந்து நீங்கள் வந்து திடீர்னு நைட்டு பசியார பண்ணுற மாதிரி இருந்துச்சு, என்னடா இருக்கிற குழம்பு நம்மளுக்கு கொஞ்சமாக தானே இருக்குது, இதை நம்ம என்ன செய்கிறது அப்படின்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வச்சு நீங்கள் பசியார பண்ணிக்கலாம். இப்போ வந்து சப்பாத்தி மாவு நல்லா பிசைஞ்சிட்டேன், சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ உருண்டையும் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து சப்பாத்தி தாங்க வளர்க்க போகிறோம். அதுக்கு வந்து ரொம்ப டைம் ஆகுது, ஒன்று ஒன்றா செஞ்சு எப்போ நம்ம அதை முடிக்கிறது அப்படின்னு. இதனாலே எனக்கு சப்பாத்தி போட பிடிக்காதுங்க. இப்போ தான் என்ன பண்ண, சரி ஒரு ச மாவுக்கு மேலே இன்னொரு மாவு வச்சு நம்ம எப்படி செய்வோம்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்த்தா ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. அரை மணி நேரம் கூட ஆகலை, டக்குன்னு வேலையை முடிச்சாச்சு. இது மாதிரி சப்பாத்தி எல்லா சப்பாத்தியும் வளர்த்தாச்சு. இங்கே பாருங்க, ஒரு சப்பாத்தி மேலே மாவை போட்டுட்டு அதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தி போட்டு வச்சிங்கன்னா ஒட்டாது. அவ்வளோதான், சப்பாத்தியெல்லாம் வளர்த்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து சப்பாத்தி தான் சுட போகிறோம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் இன்றைக்கி தான் வீடியோ வந்து லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். எப்போதுமே நைட்டு ஏழு மணிக்கு அப்லோட் பண்ணிடுவேன். சப்பாத்தி வந்து ரெண்டு சைடு பெரட்டி போட்டு சூப்பராக சப்பாத்தி வந்து செவந்துருச்சு. சூப்பரான சப்பாத்தி ரெடி ஆயிருச்சு. சிக்கன் குழம்பு ரெடி ஆயிருச்சு.